வணக்கம் இது நம்ம கிச்சன் இது நம்ம கிச்சனில் நம்ம இன்றைக்கி கோவக்காய் கறி பண்ணப்போறோம் அதுக்காக இதில் எண்ணெயை வச்சு கருவு தாளத்து கோவக்காயை போட்டு உப்பு மஞ்சப்பொடி கை மிளகாத்தூள் இதில் காஷ்மீரி சுள்ளி சேர்த்து நான் அரைச்சி வச்சுருக்கேன் குண்டு மிளகாய் நீட்டை மிளகா காஷ்மீர் தூள்ளி மூணுத்தையும் ஈக்குவல் போர்ஷனில் போட்டு நான் அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன் அந்த தூளை போட்டுட்டேன் நிறைய எண்ணெய் விட்டு வதக்கப்படுறோம் நான் அது வதக்கரை கறி பண்ண போகிறேன் அதனால் ஃபீல் குக் பண்ணலை

பள்ளிப்பாக்கா ரொம்ப நல்லது இருக்கு நாச்சத்து இருக்கு பிபி இருக்கு சுகர் கொலஸ்ட்ரால் எல்லாத்தையுமே நல்லது ஹெல்த்தி ஃபுட்டு நன்றி வணக்கம்